சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். நம்முடைய முன்னாள் அமைச்சர் பொன்முடி அவர்களினுடைய வழக்கு இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே ஒரு உத்தரவின் மூலம் அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கிற தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது கன்விக்ஷன் என்கின்ற தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா என்பது இன்றைக்கு ஒரு வாத பொருளாக நாடு முழுவதும் விவாதம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. பார் அண்ட் பெஞ்ச் என்கின்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை வழங்குகிற ஒரு ஜேர்னல் அது இன்றைக்கு மதியம் மூணு மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்திற்கு ஒரு செய்தி வெளியிடுகிறது. அதிலே அமைச்சர் பொன்முடி அவர்களினுடைய கன்விக்ஷன் என்பது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, அதாவது தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இது ஹெட்டிங் தான். உள்ள பார்க்குறப்ப சென்டென்ஸ் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு நாலு முப்பது மணிக்கு லைவ்லா என்கின்ற இந்த உச்சநீதிமன்ற செய்திகளை வெளியிடுகிற இன்னொரு ஒரு சேனல் அது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த செய்தியை அப்படியே என்ன சொல்றாங்கன்னா, கன்விக்ஷன் நிறுத்தி வைக்கப்படவில்லை, அதாவது சென்டென்ஸ் மட்டும்தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. இப்ப அந்த பொன்முடிக்கு உச்ச நீதிமன்றத்திலே ஆஜரான அந்த சித்தார்த் லுத்ரா என்கின்ற அந்த வழக்கறிஞர் நீதிபதி இடத்திலே நீங்க வந்து சென்டென்ஸை நிறுத்தி வைத்திருக்கிறீர்களா என்று கேட்கிறார். அப்ப நீதி அரசர்கள் இரண்டு பேரும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், ஓகா என்கின்ற அந்த நீதிபதி அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நிச்சயமாக தண்டனையை மட்டும்தான் நிறுத்தி வைத்திருக்கிறோம், நாங்கள் நீங்கள் கோரியதை போல கன்விக்ஷனை நிறுத்தி வைக்கவில்லை என்று தெளிவாக அவர் சொல்லியதாக அந்த செய்தியிலே வந்திருக்கிறது. அந்த நீதிபதிக்கும் வழக்கறிஞருக்கும் நடந்த அந்த கான்வர்சேஷன், உரையாடல் என்பது அதிலே வெளியே வெளியிடப்பட்டிருக்கிறது. இப்போ நம்முடைய சேனல்ல ஏற்கனவே இது குறித்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். என்ன அப்படின்னா, கன்விக்ஷன் என்பது வேறு, சென்டென்ஸ் என்பது வேறு. சென்டென்ஸ் அப்படிங்கிறது வந்து எல்லா நீதிமன்றங்களிலும் சாதாரணமாக அந்த தண்டனை கொடுத்த நீதிமன்றமே வந்து ஒரு மாதத்துக்கு நிறுத்தி வைக்கும். மேல்முறையீடு செய்ததற்கு பிறகு அந்த மேல்முறையீட்டில் வந்து அந்த அப்பீல் நீதிமன்றம் வந்து அந்த வழக்கு அப்பீல் முடிகிற வரை வந்து அந்த தண்டனையை நிறுத்தி வைக்கும். ஆனால் கன்விக்ஷனை நிறுத்தி வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு செயல். ஏன்னா தீர்ப்பை நிறுத்தி வைப்பது என்பது ராம் நாரங் என்கின்ற ஒரு வழக்கிலே உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறது. அதில் டிஸ்குவாலிஃபிகேஷன் அல்லது ஸ்டிக்மா என்கின்ற ஒரு அவமானம் ஏற்பட்டால் மட்டும்தான் அந்த வழக்கினுடைய பொறுமையை கருத்தில் கொண்டு அந்த கன்விக்ஷன் என்கின்ற அந்த தீர்ப்பை நிறுத்தி வைக்க முடியும் என்று அவர்கள் சொல்கிறார். அதிலேயும் கூட இந்த பிளீ ஆஃப் இன்னசென்ஸ் என்பது எடுக்க முடியாது. ஏன்னா நான் வந்து குற்றவாளி இல்லை அப்படின்னு அந்த கன்விக்ஷனை நிறுத்துவதற்கு, அதாவது அந்த தீர்ப்பை நிறுத்துவதற்கு நான் குற்றவாளி அல்ல என்கின்ற வாதத்தை எடுத்து வைக்கவே முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது, நீ குற்றவாளி என்று. அதன் பிறகு அந்த அப்பீல் அது நிலுவையில் இருக்கிற போது, அந்த கன்விக்ஷனை நிறுத்துகிற போது அந்த கிரவுண்ட் எடுக்க முடியாது. ஆனால் இது மாதிரி எனக்கு பதவியில் இருக்கிற போது ஒரு மிகப்பெரிய அவமானம், ஸ்டிக்மா, அதாவது ஒரு டிஸ்குவாலிஃபிகேஷன், ஒரு தகுதி இழப்பு, இவையெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது என்கின்ற அடிப்படையிலே இது போல ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதையொட்டி நம்முடைய சென்னை உயர் நீதிமன்றம் கூட Criminal Law Journal two thousand six பக்கம் இருபது ஐம்பத்தஞ்சு நீதியரசர் தனபால் அவர்கள் ஒரு தீர்ப்பில் இது போல சொல்லி இருக்கிறார். ஆகவே ரொம்ப நம்ம ராகுல் காந்தி கேஸில் கூட அது மாதிரி இருக்கு. இன்னைக்கு நீதிபதி கற்பக விநாயகம் அவர்கள் கூட இன்னைக்கு பாலிமர் செய்தியில் வந்திருக்கு, கன்விக்ஷன் என்பது வேறு, தண்டனை என்பது வேறு. தண்டனையை நிறுத்தி வைக்க முடியும், கன்விக்ஷனை நிறுத்தி வைக்க முடியாதுங்கிறார். கன்விக்ஷனையும் ஒரு சில நேரங்களிலே உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது. ஆனால் இதுல வந்து இப்ப ரெண்டு செய்திகள் வருகின்றன பொன்முடி மேட்டர்ல. எது உண்மை அப்படிங்கிறது உண்மையான உத்தரவை நாளைக்கு பத்திரிகைகளிலே பார்த்தாதான் தெரியும். கன்விக்ஷன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா அல்லது சென்டென்ஸ் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா? இப்ப கன்விக்ஷன் நிறுத்தி வைக்கப்பட்டால் தான் அவர் மீண்டும் எம்எல்ஏ ஆக முடியும், அவர் மீண்டும் மந்திரியாக முடியும். சென்டென்ஸ் என்பது நிறுத்தி வைக்கப்பட்டால் அது ஒரு சாதாரண நிகழ்வு. இதற்கிடையில சனிக்கிழமை ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது கிருஷ்ணகாந்த், நீதியரசர் விஸ்வநாதன், நீதியரசர் கிருஷ்ணகாந்த், அவர் ஒரு சீனியர் ஜட்ஜ், சுப்ரீம் கோர்ட்ல இப்ப இருக்கிற ஜட்ஜ். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது வந்து ஆர்டிகல் நூத்தி முப்பத்தி ஆறு படி ஒரு இர்ரெகுலர் கிரவுண்ட்ல ஒரு அக்விட்டல் கொடுக்கப்பட்டால் ஆர்டிகல் நூத்தி முப்பத்தாறு பிரகாரம் அதுல வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு தலையிடுவதற்கு அதிகாரம் இருக்கிறது. அதே லைவ் லாவில் தான் வந்திருக்கு சனிக்கிழமை அப்படின்னு இருக்காங்க. ஆக இப்போ உச்ச நீதிமன்றம் இந்த பொன்முடி அவர்களினுடைய அந்த மேல்முறையீட்டை விசாரிக்கும். அப்படி மேல்முறையீட்டை விசாரித்து அவர் குற்றவாளி அல்ல என்று விடுதலை செய்யப்பட்டால் அவர் மீண்டும் அமைச்சராகலாம், எம்எல்ஏ ஆகலாம். அல்லது அவருக்கு தண்டனையை உயர்நீதிமன்றம் கொடுத்த தண்டனையை உறுதி செய்தேயானால் அவர் குற்றவாளி என்று அறிவிக்கப்படுவார். ஆகவே இன்றைக்கு கன்விக்ஷன் கொடு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா, சென்டென்ஸ் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா என்பது இதுவரை ஒரு குழப்பமாகவே இருக்கிறது. ஆகவே நாம் நம்முடைய நேயர்கள் இந்த கன்விக்ஷன் நிறுத்தி வைக்கப்படுவது, இந்த சென்டென்ஸ் நிறுத்தி வைக்கப்படுவது, இந்த இரண்டு விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.